ஒரு கிராமத்துல ராஜையா சுவர்ணா அப்படிங்கிற ஏழை தம்பதிங்க மண்ணு வீட்டுல இருந்துகிட்டு கூலி வேலைய செஞ்சுக்கிட்டு அவங்க பொண்ணான அனுபமாவ சிட்டில இருக்கிற ஒரு பெரிய காலேஜ்ல படிக்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அனுபமா காலேஜுக்கு போறதுக்காக பேக் எடுத்துக்கிட்டு சைக்கிள் கிட்ட வந்தா. அப்பா ராஜையா வெளியில இருந்து வந்தாரு. என்னம்மா காலேஜுக்கு புறப்பட்டியா? ஆமாங்கப்பா, அம்மா கிட்ட கூட சொல்லிடுங்க, நான் கூப்பிட்டேன், அம்மா வெளியே இருக்காங்கன்னு நினைக்கிறேன். வெங்காயத்தை கடிச்சுக்கிட்டு கஞ்சி குடிச்சியாமா? இல்லப்பா, இன்னைக்கு எனக்கு சாப்பிடணும்னு தோணலப்பா. அப்படி சொன்ன உடனே ராஜையா கவலைப்பட்டுக்கிட்டு, ஏம்மா உடம்புக்கு ஏதாவது முடியலையா? ஏம்மா சாப்பிடாம போற? இல்லப்பா, எனக்கு ஜுரம் எதுவுமே இல்ல, உடம்புக்கு நல்லாதான் இருக்கு. ஆனா எப்பவுமே பச்சை மிளகா, பழைய சோறு, வெங்காயம் சாப்பிடணும்னா ஒரு மாதிரியா இருக்குப்பா, அதுக்குதான். சாப்பிடாம கிளம்புனா உனக்கு ரொம்ப பசி எடுக்கும்மா, தயவு செஞ்சு என்னோட பேச்ச கேளுமா. இல்லப்பா, எனக்கு வேண்டாம். இன்னைக்காவது அம்மா கண்ணுல படாம பழைய சோறு அந்த வெங்காயம் சாப்பிடாம அப்படியே காலேஜுக்கு கிளம்பிடுறேன்ப்பா, என்னை விட்டுருங்கப்பா. இங்க பாருமா, நம்ம ரொம்ப ஏழைப்பட்டவங்க, தங்குறதுக்கு இந்த வீடு மட்டும்தான் இருக்கு. எங்களுக்கு வயல் எதுவுமே இல்ல. நானும் உங்க அம்மாவும் கூலி வேலை செஞ்சு வயல் வேலை செஞ்சு உன்னை தங்கம் மாதிரி பாத்துக்கிறோம். அப்பா, எனக்கு உங்களோட கஷ்டம் தெரியும்பா. அதுக்காக நான் டெய்லியும் அந்த பழைய சோறு வெங்காயம் சாப்பிடுறதுக்கு எனக்கு பிடிக்கிறது இல்லப்பா. ஆனாலும் நான் வெளியே சாப்பிடுறேன், காசை கொடுங்கன்னு உங்ககிட்ட கேட்கவும் இல்ல. நான் வெளியே அந்த மாதிரி எல்லாம் சாப்பிடவும் மாட்டேன்பா. சரிம்மா, உனக்கு பழைய சோறு சாப்பிட முடியலன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். சரி, பத்திரமா காலேஜுக்கு போயிட்டு வாடா. உங்க அம்மா கிட்ட நான் சொல்றேன் பொண்ணு சாப்பிட்டு போனான்னு. சரிங்கப்பா. அப்படி சொல்லி அனுபமா வீட்ல இருந்து சைக்கிள்ல கிளம்புனா. அப்போ சுவர்ணா பழைய சோறு வெங்காயத்தை பாக்ஸ்ல போட்டு வச்சிருந்ததை எடுத்துட்டு வந்தா. பொண்ணு அங்க இருக்கல. புருஷனான ராஜாயாவ பார்த்தா. ஏங்க பொண்ணு எங்கங்க? அந்த பொண்ணுக்காக சாப்பாடு வெங்காயம் எல்லாம் எடுத்து வச்சு அந்த பொண்ணு சாப்பிடாமயே போயிடுச்சு. சுவர்ணா மக காலேஜுக்கு போயிட்டா. உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா சைக்கிள் கூட இல்ல பாரு. பொண்ணுக்கு இந்த பழைய சோறு அப்புறம் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் பிடிக்கலையாம், அதனாலதான் பொண்ணு சாப்பிடாம போயிடுச்சு. பொண்ணுக்காக காலையில சுட சுட சாப்பாடு செஞ்சு குழம்பு எதுனா செஞ்சு கொடு, சாப்பிட்டு போவா. சரிங்க, நாளையில இருந்து வேணும்னா அதே செய்யறேன். இப்ப இந்த பழைய சோறை என்னங்க செய்யறது? நீ சாப்பிடு சுவர்ணா. உள்ள இன்னும் கொஞ்சம் இருக்குதுங்க.
அப்படியே வச்சிடு சுவர்ணா, நான் மத்தியானம் வருவேன்ல, அப்ப சாப்பிட்டுக்கிறேன். பொண்ணு சாப்பிடாம போயிட்டாலங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க இங்கே இருங்க, நான் இப்ப வந்துடுறேன். அப்படி சுவர்ணா அந்த பழைய சாப்பாடை எடுத்துக்கிட்டு அனுபமா படிக்கிற அந்த காலேஜுக்கு வந்தா. கிளாஸ் நடந்துகிட்டு இருக்கும்போது, மேடம் கொஞ்சம் என்னோட பொண்ண கூப்பிடுறீங்களா? அவகிட்ட கொஞ்சம் பேசணும். உங்க பொண்ணு யாருங்க? அனுபமா மேடம், அனுபமா பழைய சாப்பாட சாப்பிடாம வந்துட்டா. அனுபமா அப்படின்னு சொன்ன உடனே அனுபமா எந்திரிச்சு நின்னா. பழைய சோறுன்னு சொன்ன உடனே எல்லா பசங்களும் கேவலமா பார்த்தாங்க. அனுபமாக்கு அம்மா மேல கோவம் வந்துச்சு. பழைய சாப்பாடுன்னு சொன்ன உடனே எதுக்காக சிரிக்கிறீங்க? பழைய சாப்பாடு உடம்புக்கு நல்லது. அதுவும் இல்லாம அந்த அம்மா தன்னோட மக சாப்பிடலேன்னு அவ்வளவு தூரத்துல இருந்து அந்த அம்மா எடுத்துட்டு வந்திருக்காங்க. எல்லா அப்பா அம்மாவும் இருக்கிறதுல தன்னோட குழந்தைங்கள நல்லா வளர்க்கணும்னு பாக்குறாங்க. அனுபமா, நீ ரொம்பவே அதிர்ஷ்டசாலி. போ, போய் சாப்பாடு சாப்பிட்டு வா. மேடம் சொன்ன உடனே அனுபமாக்கு வந்த கோவம் போயிடுச்சு. ஓகே மேடம், கிளாஸ் ரூம்ல இருந்து வெளியே வந்தா. சுவர்ணா அனுபமா காலேஜ் கிட்ட இருக்கிற ஒரு மரத்துக்கிட்ட உக்காந்தாங்க. சுவர்ணா அனுபமாக்கு சாப்பாடை ஊட்டி விட்டுக்கிட்டு இருந்தா. அனுபமா கண்ணுல கண்ணீர் வந்துச்சு. சரியான அதே நேரத்துல ரிச் வீட்ல அதிகமா தீனி திங்கிற சுசீலா புரோகிதர்கிட்ட, இங்க பாருங்கய்யா, எனக்கு ஏழை பணக்காரங்கன்னு எதுவுமே இல்ல, நல்லா சமையல் செய்ய தெரியணும். நான் எப்ப கேக்குறேனோ அப்போ எனக்கு நல்லபடியா சமையல் செஞ்சு கொடுத்தா போதும். அந்த மாதிரி பொண்ணை தேடுங்க. சரிங்கம்மா, இப்பவே போய் அந்த மாதிரி இருக்கிற ஒரு பொண்ணை பார்த்துட்டு வரேன். சமையல் செய்யறதுக்கு நல்லபடியா தெரிஞ்ச ஒரு பொண்ணை உங்க வீட்டு மருமகளா கொண்டு வரேன். அப்படி புரோகிதர் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சுஷீலாவோட பையன் வினய் வந்தான். புரோகிதரே, நீங்க சமையல் நல்லா செய்ய தெரியிற ஒரு பொண்ணை தேட வேண்டாம். நானே ஒரு பொண்ணை பார்த்திருக்கேன். அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அந்த பொண்ணு ரொம்ப நல்லா சமைக்குவா. அந்த பொண்ணு வீட்டுக்கு இப்ப நான் எங்க அம்மாவை கூட்டிட்டு போறேன், நீங்க கிளம்புங்க. சரிங்க ஐயா அப்படின்னு சொன்ன உடனே சுசீலம்மா ரொம்ப சந்தோஷமா புரோகிதருக்கு காசு கொடுத்து அனுப்புனாங்க. புரோகிதரு காசை வாங்கிக்கிட்டு சந்தோஷமா அங்கிருந்து கிளம்பி போனாங்க. சுஷீலா சந்தோஷப்பட்டுக்கிட்டு, நீ சொன்னது உண்மையாப்பா? உனக்கு புடிச்சு போன பொண்ணுக்கு சமையல் ரொம்ப நல்லா செய்ய தெரியுமா? ஆமா மம்மி, அந்த பொண்ணுக்கு ரொம்ப நல்லா சமையல் செய்ய தெரியும். உனக்கு எந்த மாதிரி சமையல் வேணுமோ அந்த மாதிரி சமையல அந்த பொண்ணு செஞ்சு கொடுப்பா. எனக்கு தேவையானது கூட அந்த மாதிரி பொண்ணுதான்ப்பா. சரி வா, அந்த பொண்ணு வீட்டுக்கு போலாம். அந்த பொண்ணோட அப்பா அம்மா கிட்ட பேசி உனக்கும் அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் செஞ்சு வைக்கிறேன். ஆமா, அந்த பொண்ணோட வீடு எங்க? அம்மா, சொல்ல போனனா அவங்க ரொம்ப ஏழைங்க, எந்த சொத்தும் இல்ல.
வினய், நம்ம கிட்ட ரொம்ப காசு பணம் இருக்கு. நம்மளுக்கு நம்ம ரெண்டு பேரையும் நல்லா பாத்துக்கிற ஒரு பொண்ணு இருந்தா மட்டுமே போதும். அந்த பொண்ணு எப்படி இருந்தா நம்மளுக்கு என்னப்பா? வா, அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் பேசி முடிவு பண்ணி கல்யாணம் செய்யலாம். அப்படி வினய கூட்டிக்கிட்டு கார்ல கிளம்பி போனா. சுவர்ணா சாப்பாடு ஊட்டி விட்டதுக்கு அப்புறம், அம்மா பத்திரமா வீட்டுக்கு போங்க, காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் நான் வீட்டுக்கு வரேன். சரிம்மா, நல்லா படிச்சு வீட்டுக்கு வா. அப்படி சொல்லி சுவர்ணா அங்கிருந்து கிளம்பி போனா. வினய் சுசீலா கிளம்பி ராஜையா வீட்டுக்கு வந்தாங்க. ராஜையா அவங்கள உள்ள கூப்பிட்டு உக்கார வச்சான். அதே நேரத்துல சுவர்ணா வந்தா. சுஷீலா வினய் வந்த விஷயத்த பத்தி சொன்னாங்க. புருஷன் பொண்டாட்டி சந்தோஷப்பட்டாங்க. மகளான அனுபமாவ வினய்க்கு கொடுத்து கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டாங்க. சுஷீலா வினய் சந்தோஷமா கிளம்பி போனாங்க. சாயங்காலம் பொண்ணு வந்த உடனே அப்பா அம்மா விஷயத்தை எல்லாமே சொன்னாங்க. நான் அந்த பையனை பாக்கலையேப்பா. அவங்க பெரிய பணக்காரங்கம்மா. அந்த பையன் வெளியில எங்கேயோ உன்னை பார்த்தானாமா. பார்த்த உடனே உன்னை புடிச்சு போய் அம்மாவை கூட்டிட்டு வந்தான். ரெண்டு நாள்ல கல்யாணம்மா, நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்கோ அப்படி சொல்லி கண்ணீர் விட்டான். ரெண்டே நாள்ல வினய்க்கும் அனுபமாக்கும் கல்யாணம் நடந்துச்சு. ரெண்டு நாளுக்கு அப்புறம் அத்தை வீட்டுக்கு வந்தா. சுஷீலா டைமை வேஸ்ட் பண்ணாம மருமக கிட்ட சமையல் செய்யறதுக்கு சொன்னா. மருமகளே, கிச்சனுக்கு உடனே போய் டைமை வேஸ்ட் பண்ணாம கொஞ்சம் இட்லி, கொஞ்சம் பூரி, கொஞ்சம் வடை, சாம்பாருன்னு நிறைய டிஃபன் ஐட்டமுங்களை செஞ்சு கொண்டு வா. எனக்கு பசி எடுக்குது, சீக்கிரம் போமா. அப்படி சொன்ன உடனே அனுபமா ஆச்சரியப்பட்டா. ஐயோ அத்தை, உங்களுக்கு இட்லி வேணுமா, பூரி வேணுமா, தோசை வடை வேணுமா? ஐயோ அத்தை, எனக்கு சமையல் செய்யவே தெரியாது. நான் எங்க வீட்ல பழைய சோறு வெங்காயத்தான் சாப்பிடுவேன், வேணா அது செஞ்சு கொண்டு வரட்டா? அது சொன்ன உடனே சுஷீலாவுக்கு கோவம் வந்துச்சு. வினய்க்கு என்ன பேசணும்னு தெரியாம, அனு ஜோக் பண்ணாத, அம்மாவுக்கு கோவம் வந்துரும், உனக்கு சமையல் தெரியும் தானே? இல்லைங்க, எனக்கு சமைக்க தெரியாது. நான் சமைப்பேன்னு யாரு சொன்னா? இவ்ளோ அழகா இருக்கிற பொண்ணுக்கு சமையல் செய்ய தெரியாதுன்னா யாராவது நம்புவாங்களாம்மா? அதுக்குதான் நான் கூட நம்பிட்டேன். அப்படி சொன்ன உடனே சுஷீலா கோவமா, தப்பு என்னோட பையன் மேல இருக்கிறதுனால நீ தப்பிச்ச. இங்க பாரு மருமகளே, நீனு யூடியூப் பார்த்து படிப்பியான்னு எனக்கு தெரியாது, சமையல் செய்யற புத்தகத்தை பார்த்து கத்துக்குவியான்னு தெரியாது. எனக்கு விதவிதமா சமைச்சு போடணும் நீனு. அப்படி சொல்லி போன் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போனா. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. அனுபமா கஷ்டப்பட்டு சமையல் செய்யறத கத்துக்கின்னு இருந்தா. அனுபமா யூடியூப் பார்த்து சமையல செஞ்சுக்கிட்டு இருந்தா. சுஷீலா வினய் பக்கத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அனுபமா செய்யற சமையல்ல இருந்து புகை வந்துச்சு. சுஷீலா வினய் இரும்பிக்கிட்டே அனுபமாவை திட்டிக்கிட்டு ஹாலுக்கு வந்து, வினய், உண்மை சொல்லுப்பா, உங்க அப்பா சேர்த்து வச்ச சம்பாத்தியத்தை அம்மா தின்னு அழிக்கிறான்னு இந்த மாதிரி சமையல் தெரியாத ஒரு பொண்ணு கூட்டிட்டு வந்தியா? இல்லம்மா, நான் எதுக்கு அப்படி யோசிக்க போறேன்னு சொல்லுங்க. அனுபமாவுக்கு சமையல் தெரியும்னு தான் நான் யோசிச்சேன். ஆனா உனக்கு சமையல் செய்ய தெரியுமான்னு நான் கேட்கவே இல்ல. இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி கொஞ்ச நேரம் அனுபமா புத்தகத்தை பார்த்து படிச்சுக்கிட்டு சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அவ்வளவுதான், ஒரே தடவை சமையல்னு நெருப்பு புடிச்சிச்சு. இப்படி கொஞ்ச நேரத்துல சுஷிலா வினய் ரொம்பவே பயந்து போயிட்டாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே அனுபமா சமைக்க ஆரம்பிச்சா. சுஷிலா ரொம்ப சந்தோஷமா மருமக கிட்ட இருந்து விதவிதமா சமையல செய்ய வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. என்னங்க, உங்ககிட்ட எவ்வளவு தடவை சொல்லிருக்கேன், நான் இந்த வீட்ல இருக்க மாட்டேன், நம்ம தனி குடுத்தனம் போலாம் அப்படின்னு. ஐயோ பூஜா, நான் கூட உனக்கு எவ்வளோ தடவை சொல்லியிருக்கேன், என்னோட அப்பா அம்மாவை விட்டு நான் உன் கூட தனி குடுத்தனம் வரமாட்டேன்னு. ஓ அப்படியா? அப்பனா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உங்களை விட்டுட்டு நான் எங்க அம்மா வீட்டுக்கு போக போறேன். இப்படி பூஜா அவளோட புருஷன் மேல இருக்கிற கோவத்துல அப்படியே போய் படுத்துக்கிட்டா. இப்படி பூஜா டெய்லி தன்னோட புருஷங்கிட்ட தனி குடுத்தனம் போலான்னு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா. இப்படி ராகுல் தன்னோட அப்பா அம்மாவை விட்டு எங்கேயும் வரமாட்டேன் அப்படின்னு தன்னோட அப்பா அம்மாவை பத்தி ரொம்ப நல்லபடியா சொல்லிக்கிட்டு இருந்தான். பூஜா எந்திரிக்காதனால அவளோட மாமியாரான சுஷீலா வீட்டு வேலைய செஞ்சுக்கிட்டு இருந்தா. அம்மா பூஜா எந்திரிமா, ஆறு மணிக்கு மேல பொட்ட பசங்க தூங்க கூடாதுமா, வீட்டுக்கு நல்லதில்ல, எந்திரிச்சு முகத்தை கழுகிக்கம்மா. காலையில ஆறு மணிக்கு எந்திரிக்கிறதுனால உங்களுக்கு நல்லதாயிருக்கும், ஆனா எனக்கு எதுவுமே நல்லது நடக்கல. ஆமா, சீக்கிரம் எந்திரிச்சு என்ன வேலை செய்யறதத்த? அப்படி சொன்னா எப்படி மருமகளே? எந்திரிச்சு டிஃபன் சாப்பிடு, நான் எல்லாமே செஞ்சு வச்சிருக்கேன். அப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? மாமியார் தான் வேலை செய்யறது, மருமக தின்னுட்டு தின்னுட்டு தூங்குறது, எந்த வேலையும் செய்யறது இல்ல, சரியான சோம்பேறியவ அப்படின்னு சொல்ல வரீங்களா? அதெல்லாம் தேவையில்ல, உங்களுக்கு தேவையானதை நீங்க சமைச்சுக்குங்க, எனக்கு தேவையானதை நான் சமைச்சுக்கிறேன். இப்படி பூஜா சமையல் அறைக்குள்ள போய் அவளுக்கு தேவையான டிஃபனை செஞ்சுக்கிட்டு ஒண்டியா உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அத பார்த்த அத்தை அவளை விசித்திரமா பாத்துக்கிட்டு இருந்தா. மருமகளே, என்னடி நீ செய்யற வேலை? இப்போ நான் செஞ்ச சமையல சாப்பிட்டா உனக்கு என்ன ஆகுது? ஒண்ணு ஆகாதத்த, இன்னைக்கிலிருந்து எனக்கு தேவையான சமையல நானே செஞ்சுக்கிட்டு நான் ஒண்டியே சாப்பிட்டுக்கிறேன். அப்படி சொல்லி சமையல் அறைக்குள்ள போய் அவளுக்கும் அவளோட புருஷனுக்கும் தேவையான சமையலை மட்டும் செஞ்சுக்கிட்ட பூஜா. மத்தியான நேரத்துல எல்லாருமே டைனிங் டேபிள்ல உக்காந்து இருந்தாங்க. பூஜா ஒண்டியா சமைச்சு ஒண்டியா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அப்பா அவ புருஷன், பூஜா உனக்கு ஒண்டி நீனே சமைச்சுக்கிறதா இருந்தா இந்த சமையலுக்கு தேவையான பொருளுங்க கூட நீயே கொண்டு வந்திருக்கணும். எதுக்காக நாங்க வாங்கிட்டு வந்த சமையல் பொருளை வச்சுக்கிட்டு சமைக்கிற? நாளையில இருந்து உனக்கு தேவையான பொருட்களை நீயே வாங்கிட்டு வரணும். அப்படி ராகுல் கோவமா சொன்ன உடனே பூஜா வேணும்னே அழுந்துகிட்டு, ஆமா, இதெல்லாம் உங்க பொருள் தானே? இன்னையிலிருந்து இந்த வீட்ல ஒரு பொருளை கூட நானு தொடவே மாட்டேன். அப்படி சொல்லி எதுவுமே சாப்பிடாம அவளோட ரூமுக்கு போயிட்டா. ராகுல், எதுக்குடா உனக்கு இவ்ளோ கோவம்? பாத்தியா, அவ எதுவுமே சாப்பிடாம அப்படியே எந்திரிச்சு போயிட்டா. போனா போட்டும் விடுமா, பசி எடுத்தா தானா வந்தே சாப்பிடுவா. எப்ப பார்த்தாலும் தனி குடுத்தனம் போலாம் போலான்னு ஒரே நச்சரிப்பா இருக்கு. ராகுல், எதுக்குப்பா எங்களால உங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை? அவ யோசிக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? எந்த பொண்ணா இருந்தாலும் தன்னோட புருஷன் கூட சந்தோஷமா இருக்கணும் தான் யோசிப்பா. அவ சேவை பண்ண வந்திருக்கிறது உனக்கு மட்டும் தானே, அதனால அவ யோசிக்கிறதுல தப்பில்ல. அம்மா, என்னம்மா சொல்றீங்க? இவ்ளோ நாளா என்ன பெத்து வளர்த்த உங்களை விட்டுட்டு போணுமா? ராகுல், உன் கூட வாழ்க்கை நடத்துறதுக்கு தானே அவளோட அப்பா அம்மாவை விட்டு அவ உனக்காக இங்க வந்திருக்கா. அதே மாதிரி நீ கூட அவளுக்காக உன்னோட அப்பா அம்மாவை விட்டு போய் வாழ்ந்தா என்ன ஆகும்? இப்படி சுஷீலா தன்னோட பையனுக்கு புத்திய சொன்னா. இப்படியே ரெண்டு நாள் போச்சு. இருந்தாலும் பூஜா ரெண்டு நாளா எதுவுமே சாப்பிடாம ஒரு மாதிரி ஆயிருந்தா. இப்படி எதுவுமே செய்ய முடியாம ராகுல் தனி குடுத்தனத்துக்கு ஒத்துக்கிட்டான். இப்படி பூஜா ஆசைப்பட்ட மாதிரியே தன்னோட அத்தை மாமாவை விட்டு தனி குடுத்தனம் போயிட்டா. ஆஹா, இங்க எவ்வளவு அமைதியா இருக்கு. காலையில சீக்கிரம் எந்திருக்கிறது வேண்டாம், நிறைய பேருக்கு சமையல் செய்ய வேண்டிய அவசியம் கூட இல்ல. இப்படி ரொம்ப சந்தோஷத்துல இருந்தா பூஜா. ஆனா ராகுல் மட்டும் தன்னோட அப்பா அம்மாவை விட்டு தூரம் வந்திருக்கேன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தான். சுஷீலா தன்னோட மக மருமகளை பார்க்க அவங்க வீட்டுக்கு வந்தா. மருமகளே, நல்லா இருக்கியாம்மா? இப்படி பாசமா கேட்டாங்க. ஆனா பூஜா மட்டும் மாமியார் எதுக்கு வந்திருக்காங்கன்னு கோவமா இருந்தா. எங்கத்த சந்தோஷமா இருக்கிறது? எங்கன்னா தூரமா வந்து சந்தோஷமா இருக்கலாம்னா எங்களோட சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்கு அடிக்கடி யாருன்னா வந்துகிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொன்ன உடனே அந்த பேச்சு தன்னை பார்த்துதான் சொல்றான்னு சுசீலா புரிஞ்சுக்கிட்டா. சரி மருமகளே, நான் இன்னொரு நாள் வரேன் அப்படி சொல்லி கிளம்பி போகிறதுக்கு பாக்கும்போது உடனே ராகுல் வந்தான். தன்னோட அம்மாவை பார்த்து சந்தோஷப்பட்டான். பூஜா, அம்மாக்கு சாப்பிடுறதுக்கு எதான குடு. இப்படி ராகுல் தன்னோட அம்மாவை கூட்டிக்கிட்டு பேசுறதுக்காக போனான். அப்ப பூஜா உடனே வந்து கோவமா பார்த்து, என்னங்க ஒரு தடவை ரூமுக்கு வாங்க அப்படி சொல்லி கூப்பிட்டா. அப்போ உடனே ராகுல் ரூமுக்கு வந்து, என்னடி எதுக்காக கூப்பிட்ட? ஒண்ணு இல்ல. ஆமா, இப்ப உங்க அம்மா எதுக்காக வந்திருக்காங்க? என்னடி வந்தவங்களை எதுக்காக வந்திருக்கீங்கன்னு கேட்க முடியுமா? வந்தவங்க வேற யாரும் இல்ல, அவங்க என்னோட அம்மா. அதுதான் எனக்கு கூட சந்தேகமா இருக்கு. இவ்வளவு நாள் வராதவங்க இன்னைக்கு வந்திருக்காங்கன்னா உங்களை பார்த்துட்டு போக வந்திருக்காங்களா இல்ல காசு கேட்க வந்திருக்காங்களா? என்னடி பேசுற? எங்க அம்மா காசுக்காக இங்க எதுக்காக வரணும்?
எதுக்குங்க வரமாட்டாங்க? இவ்ளோ நாள் நம்ம ஒன்னா இருந்தோம். அப்ப உங்க சம்பாத்தியத்துல தானே எல்லாரும் உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப நம்ம தனி குடுத்தனம் வந்துட்டோம். அப்ப அவங்களுக்கு காசு தேவையா இருக்கும்ல, அதுக்காக தான் வந்திருப்பாங்க. அப்படி பூஜா சொன்ன உடனே சுஷீலா அதை எல்லாமே கேட்டு அங்கிருந்து கிளம்பி போனா. அத பார்த்த ராகுல் ரொம்பவே கஷ்டப்பட்டு நின்னுக்கிட்டு இருந்தான். பூஜாவை எப்படி மாத்துறதுன்னு அவன் யோசிக்க ஆரம்பிச்சான். ஒரு நாள் பூஜாவோட அப்பா அம்மா வீட்டுக்கு வந்தாங்க. பூஜா ரொம்பவே சந்தோஷப்பட்டு அவங்களுக்கு தேவையான எல்லா சமையலையும் சமைச்சு கொடுத்தா. அம்மா, எப்படிமா இருக்கீங்க? வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா? எங்கம்மா நல்லா இருக்கிறது, அந்த விஷயத்த பத்தி தான் பேசலான்னு வந்தேன் அப்படி சொல்லி கஷ்டப்பட்டாங்க. அத பார்த்த பூஜா கவலைப்பட்டா. அதென்னம்மா அப்படி சொல்றீங்க, என்னாச்சு? என்னன்னுமா சொல்றது, உன்னோட அண்ணிக்காரி உன்னோட அண்ணனை கூட்டின்னு போய் தனி குடுத்தனம் வச்சிருக்கா. இப்போ எங்களை பாத்துக்கிறதுக்கு அந்த வீட்ல யாருமே இல்ல. உன் அண்ணனை போய் ஒரு வாட்டி பாத்துட்டு வரலான்னா வீட்டுக்கு போனாலே எங்களை பார்த்து திட்டுறா. அப்படி சொன்ன உடனே பூஜாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. என்னம்மா உங்களை பார்த்து அவ்வளோ பேச்சு பேசுறாங்களா? உங்களை பாத்துக்க வேண்டிய பொறுப்பு அவங்களுக்கு இல்லையா? சரி, அண்ணி தான் அப்படி பண்றாங்க, அண்ணனுக்கு எங்க போச்சு புத்தி? சின்ன வயசுல இருந்து அவர் எப்படியெல்லாம் பாத்துக்கிட்டீங்க, அவருக்கு அதெல்லாம் தெரியலையா? இந்த வயசுல உங்களை விட்டுட்டு அவங்க தனி குடுத்தனம் போறதுக்கு எப்படி அவங்களுக்கு மனசு வந்துச்சு? இப்படி தன்னோட அண்ணி தன்னோட அப்பா அம்மாவை விட்டுட்டு தனி குடுத்தனம் போனதுக்காக திட்டிக்கிட்டு இருந்தா. அப்பா அவங்க அம்மா அவளை பத்தி சொல்லி எந்த பிரயோஜனம் கூட இல்லம்மா, நேத்து வரைக்கும் நல்லாதான் பாத்துக்கிட்டா, ஆனா எப்ப நீ தனி குடுத்தனம் போனியோ அப்பத்துல இருந்து அவளும் தனி குடுத்தனம் போனோன்னு அடம் புடிச்சா. அதுல என்ன தப்பு இருக்கு சொல்லு? நீ எப்படி உன்னோட புருஷனை அவரோட அப்பா அம்மா கிட்ட இருந்து தூரம் செஞ்சியோ அதே மாதிரி அவ கூட அதேதான் செஞ்சா. நீ எப்படி உன்னோட அத்தை மாமாவை தூரம் வச்சிருக்கியோ அவ கூட அப்படிதான் செஞ்சுக்கிட்டு இருக்கா. நீ செஞ்சது தப்பில்ல அப்படின்னா அவ செஞ்சது கூட தப்பில்ல தானே? அப்படி பூஜாவுக்கு அவ எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு சொன்னாங்க. அப்ப புரிஞ்சிச்சு பூஜாவுக்கு, தன்னோட அப்பா அம்மா எவ்வளவு கஷ்டப்படுறாங்களோ அதே மாதிரி தானே தன்னோட அத்தை மாமாவும் கஷ்டப்படுவாங்கன்னு. அதுக்கப்புறம் பூஜா தன்னோட புருஷனை கூட்டிக்கிட்டு தன்னோட அத்தை மாமா வீட்டுக்கே போயிட்டா. அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க. இந்த வயசுல உங்களுக்கு எங்களோட தேவை இருக்கும்னு புரிஞ்சுக்காம என்னோட சந்தோஷத்துக்காக உங்க பையனை பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டேன் அப்படி சொல்லி கஷ்டப்பட்டா. இப்படி பூஜா அவளோட அத்தை மாமாவை நல்லபடியா பாத்துக்கிட்டு இருந்தா. இப்படி இருக்கும்போது ராகுல் தன்னோட அத்தை மாமா கிட்ட போய், உங்களுக்கு ரொம்ப நன்றி அத்தை, பூஜாவை எப்படி மாத்துறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், நீங்க வந்து ஒரே நொடியில அவளை மாத்திட்டீங்க. இப்படி அவங்க எல்லாம் சேர்ந்து நடத்தின நாடகத்தை யோசிச்சு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.